அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் அனைத்தும் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. நேற்று மாலை வரவேண்டிய மாலை பதிவு வந்து இன்று காலை பதிவாக நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோங்க. பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பதிவு வந்து பெருந்துறையிலிருந்து நம்ம போடுறோம். எட்டு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுகள் எல்லாமே தரமாக போட்டிருக்கிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்பெல்லாம் வந்து நேரில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அப்போ நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்திட்டு திருப்தியாக இருக்கிற மாடுகளுக்கு மட்டும் அட்வான்ஸ் நீங்கள் பண்ணால் போதுங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களான ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, நல்ல முகலட்சணம். ஒரு கிடாரின்னு இருந்தால் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. மூக்கு குத்தியாச்சு, மூக்கு அரியில. தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தரமான கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு சில கன்றுகளுக்கு விலை குறைவாக, ஒரு சில கன்றுகளுக்கு வந்து விலை அதிகமாக குறிப்பிடுவதன் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறவங்க தங்களுடைய மாடுகளை விற்பனை செஞ்சு கொடுக்க சொல்லி நம்மகிட்ட அனுப்புவாங்க. அவங்க குறிப்பிட்ட விலையை நம்ம போடுவோங்க. இல்லை அந்த மாடு வந்து அவங்க குறிப்பிட்ட விலைக்கு விற்பனை ஆகலைன்னா திரும்ப அவங்களே எடுத்துக்கிற உத்தரவாதம் இருக்கிறதுனால அவங்க குறிப்பிட்ட விலையை நம்ம போட்டு பதிவாக போடுறோங்க. அதனால தான் வந்து சில மாடுகளுக்கு விலை கூடுதலாக போடுறோம், சில மாடுகளுக்கு வந்து இயல்பான விலை போடுறதுக்கான மாற்றங்கள் வந்து இதுதான் நம்ம சொல்கிறோங்க. தெளிவான கன்று, பன்னெண்டு மாதமான கன்று, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தாய்மாடு வந்து நல்ல பெரும் மாடு, நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு, கிடாரி நல்ல ஷோ குவாலிட்டியான மாடாக வந்து சேருங்க. ஒரு காங்கேயத்தில் ஒன்று வச்சுருந்தாலும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக வச்சுருக்கிறதுக்கு தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்கு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. முடி வந்து கழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. பால் முடி சுத்தமாக இந்த மயிலை நிறம் பூரா போய் இந்த செவலை நிறம் பூராமே மாறி சுத்த மயிலை நிறத்துக்கு வந்து சேர்ந்துடும். தெளிவான ஒரு காளை கன்று, வயசு நாலு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. ஒரு தரமான காங்கேயங்கன்று வேணும், மயிலக்கன்று வேணும், லோ பட்ஜெட் கண்ணாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலேயே நம்ம தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் பேசிக்கலாமுங்க. நான்கு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதங்களான மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. முகரை புதுசு மாற்றி வச்சுருக்குதுங்க. நூல் முகரை மாற்றி இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு போட்டு கொடுக்குறோமுங்க. கன்று ஒரு மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஆறு டு ஏழு மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தரமான மயிலை கிடாரி கன்று, ஆறு டு ஏழு மாதம் வயது, விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க.
நான்காவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயமும் சாகிவாலும் கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரும் மாடுங்க. கண்ணும் நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ரெட்டத்தமிழில் ரெட்டநாடி உடம்புல வரும். கண்டிப்பாக தலையீத்தில் குறைஞ்சபட்சம் வேலைக்கு ஒரு மூணு லிட்டராவது கறக்குங்க. அந்த மாதிரியான குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த கன்று. சாகிவால் ஊசி போட்டிருக்கிறாங்க. அதனால் கொம்பு வந்து எந்த அளவுக்கு மேலே வரும்னு சொல்ல முடியாது. மொட்டை தலையாக கூட வரலாம். நல்ல கண்ணாக வேணும், பால் மாட்டினுடைய கண்ணாக இருக்கணும், நமக்கு தலைச்சனில் பால் கூட கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்கள் வயது காங்கேய மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. தாய் மாடு நல்ல பெரும் மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடு. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒரு கன்று நல்ல பால் ஊட்டியிருக்கா இல்லையாங்கிறது கண்ணுடைய உருவத்தை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. ஏன்னா கன்று வந்து இந்த மாதிரி நல்ல ரெட்டநாடி உடம்புல திண்டு கட்டி வருதுனாலே நல்லா பால் ஊட்டுது. தாய்மாடு நல்லா பால் இருக்கிற மாடாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான கறவையை கன்று வந்து இந்த மாதிரி திண்டு கட்டி வருங்க. தவிடு பனைஞ்சு வச்சு குடல் புழு நீக்கத்துக்கான மாத்திரை கரெக்டாக கொடுத்து முறையாக கொண்டு வந்தீங்கன்னா கண்ணை இளைக்காமல் நல்ல உருவத்தில் கொண்டு வந்து சேர்த்திடலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு எல்லா சந்தேகம் விளக்கங்களையும் கேட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் கட்டிக்கிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான பால்மயிலை கிடாரி கன்றுங்க. கண் நல்ல குவாலிட்டியான கன்று. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கறவை தண்டக்கூடிய மாடாக வருங்க. அதே மாதிரி நிறம் பார்த்திங்கன்னா இதே பால் மயில தான் பால் மயிலையில் தான் எப்போவுமே இருக்குங்க. பத்து மாதம் ஆச்சுங்க. கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் மயிலை அப்படிங்கிறது வந்து போட்டால் உடனே விற்பனை ஆகுங்க. ஏன்னா அது வந்து ஒரு அழகுக்காக எல்லோரும் ரொம்ப விரும்பி வாங்கினாங்க. இன்றைக்கி வந்து பால் மயிலைங்கிறது வந்து நம்ம வந்து எப்போது தான் கொண்டு வர முடியுது. உங்களுக்கு நிறைசனையானாலும் கன்று போட்டாலும் இளங்கன்னில் இருந்தாலும் எப்போவுமே ஒரே கலரில் ஒரே அழகு லட்சணத்தில் இருக்கிற மாதிரி மாடு வேணும்னா இந்த மாதிரியான பால் மயிலை தேர்வு செய்யலாம். பாலும் வந்து கொஞ்சம் கூட இருக்குங்க. மயிலையோட பால் மயிலை வந்து எப்பவுமே பாலோட அளவு வந்து கூடுதலாக இருக்கும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. கன்றுக்கான வயசு பத்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி கன்றுகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கன்றுகளுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒன்று வந்து பிள்ளை கன்று, இன்னொன்று வந்து மயில கன்றுங்க. ரெண்டுமே நல்ல டாப் குவாலிட்டியான காலக்கன்றுகள். ரெண்டுமே நல்ல உடலில் திண்டு கட்டி நல்ல திமிழமைப்போட கூறுவாராக இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பான கன்றுகள்ங்க. மயிலையும் பிள்ளையும் ஜோடியாக காங்கேயத்தில் வந்து கன்றுகள் வேணும்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். வயசு வந்து ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பற்களோடு இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. கண்ணு ரெண்டும் மோக்கூராக இருக்கும். ஜோடியாக நீங்கள் வாங்கி உங்களுக்கு வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ ரேஸுக்கோ எதுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அதற்கான மதிப்பு கூட்டல் வந்து பண்ணி முறையாக கொண்டு வந்து நீங்கள் வந்து அதற்கான சூழல் ஏற்ப விற்பனை செஞ்சீங்கன்னா நீங்கள் வாங்குறதுலேருந்து கண்டிப்பாக ஒரு தொகை லாபமாக கிடைக்குங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. வயது ஆறு டு ஏழு மாதங்கள். காங்கேயம் மயிலை மற்றும் பிள்ளை காளை கன்றுகள் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இது ஒரு ஜோடி காளை கன்றுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மயிலை பிள்ளை காளை கன்றுகள்ங்க. நல்ல சூட்டிப்பான காளை கன்றுகள்ங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஒன்று பிள்ளை, ஒன்று வந்து மயிலை. இந்த இரண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதங்கள் டு எட்டு மாதங்கள் இருக்குங்க. ஜோடியாக காளைக்கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு ஜோடி கன்றுகள் போட்டிருக்கிறோம். தெளிவான கன்றுகளாக இருக்குதுங்க. ரெண்டுக்கும் வந்து குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குது. முகர வெள்ளை முகர நூல் முகரை மாற்றி இருக்குதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு திருகாணி தலைக்கையெல்லாம் மாற்றி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடையும் பண்ணி கொடுத்துட்றோங்க. ஏழு டு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை மற்றும் பிள்ளை காளை கன்று ஜோடிங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுகள் வேணும், காளைக்கன்று வேணும், அளவான பட்ஜெட்டில் வேணும், மதிப்பு கூட்டல் செஞ்சு மீண்டும் விற்பனை செஞ்சாலும் நமக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். மதிப்பு கூட்டல்ங்கிறது இந்த கண்ணை பார்க்குறீங்க, பிடிக்குது, எதுக்கு வாங்குறீங்கிறத உங்களுக்கு என்ன தேவை இருக்குங்கிறதுக்கேற்ப இந்த கன்றுகள் ரெண்டும் செட் ஆச்சுன்னா அதுக்கு வாங்குங்க. ஒரு வருஷம் அதுக்கு வந்து நீங்கள் வண்டினா வண்டி பழக்கத்துக்காக வாங்குறீங்கன்னா அதுக்கு தயார் பண்ணுங்கள். உழவுக்கு வாங்குறீங்கன்னா உழவுக்கு தயார் பண்ணுங்கள். இல்லை ரேஸுக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கண்ணுக்கான ட்ரைனிங் கொடுங்க. வேண்டாம் ஒரு வருஷம் கழித்து நமக்கு ஒரு சூழல் விற்பனை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா பங்குனி சித்திரையில் வருங்க. இல்லைன்னா ஆடி மாதம் வந்து குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழா வரும். ஈரோடு மாவட்டங்கள் சுற்றி, அதாவது கொங்கு மண்டலத்தில் சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும் கோவில் திருவிழாக்களை ஒட்டி கால்நடை திருவிழாக்கள் குறிப்பாக காங்கேய மாடுகளுக்குன்னே விமர்சையாக வந்து நடத்துவாங்க. அந்த சமயங்களில் கொண்டு வந்து நேரடியாக விற்பனை செய்யும்போது நமக்கான தொகை லாபமாக கிடைக்கும். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுகள். இரண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஜோடி மயிலை கிடாரி கன்றுகள் ஃபீமேல் காவ்ஸுங்க. ரெண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. ரெண்டுமே நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, தெளிவான கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது பால் பால் மயிலை கன்றாக வரும், வலதுபுறம் இருக்கிறது ஒரு மயிலை கன்றாக வருங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடல் கூறில் குவாலிட்டியான கன்றுகள்ங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான கன்றுகளாக இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொன்றுக்குமான விளக்கமும் விலை நிர்ணயமும் நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கிறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள் எட்டு மாதம், விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.